என்ன எல்லோரும் இப்படி வணங்கி நிற்கிறீர்கள்? நண்பர்களைப் போலவும் பழகுகிறீர்கள், பக்தர்களைப் போலவும் வணங்குகிறீர்கள். என்னால் உங்களை புரிந்து கொள்ளவே முடியவில்லையே.
தெய்வமான உங்களோடு நண்பர்களா பழகும் வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததே உங்கள் செயல்தானே ராமா?
அது நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம்.
அது மட்டுமா பூர்வ ஜென்ம புண்ணியம்? எந்த கடவுளும் தன்னோட அவதார நோக்கத்தை நிறைவு செஞ்ச பின்னாடிதான் தான் கடவுள்னு இந்த உலகத்துக்கு காட்சி கொடுப்பாரு. ஆனா சிறு வயசுல இருக்கும்போதே உங்களை கடவுள்னு தெரிஞ்ச நாங்க உங்க கூட பழகிறது எத்தனை ஜென்ம புண்ணியமோ.
அது மட்டுமா, உங்க கூடவே இருந்தோம். நீங்க பயிற்சி எடுத்துட்டு இருக்கிற குருகுல வாசத்துல தங்கணும். கோசல நாட்டு அரண்மனைக்கு போய் உங்க அப்பா தசரத மகாராஜாவை பார்த்தோம். உங்க அம்மா கைகியை மீட் பண்ணி பேசி பழகி, எஸ்பெஷலி கூனி மேடம் கிட்ட டோஸ் வாங்கி எல்லாமே கிரேட் ராமா.
இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் நாங்க யுகங்களை தாண்டி வந்த உண்மையான நோக்கம் என்னன்னா
தெரியும். மூசா எனும் பூதகுல இளவரசன் அசீம்பதுதா எனும் அரக்கனை கொல்ல நான் தாடகையை வதம் செய்து கொள்ளும் பிரம்மாஸ்திரம் வேண்டும். அதை வாங்கத்தானே வந்திருக்கிறீர்கள்?
நாங்க வந்த காரணம் எப்படி ராமா உங்களுக்கு தெரியும்?
அனைத்தும் அறிந்தவனே அவதார புருஷன். நீங்கள் நாடி வந்த நோக்கம் நிறைவேறும். கால நேரம் கனிந்து விட்டது. காத்திருங்கள், நானே அந்த பிரம்மாஸ்திரத்தை உங்களுக்கு தருகிறேன்.
நன்றி
நன்றி
நன்றி ராமா.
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 வரவேண்டும், வரவேண்டும், குரு மகாராஜா மகரிஷி வரவேண்டும். இந்த சபை தங்களை வணங்கி வரவேற்கிறது.
தங்கள் வரவு நல்வரவாகட்டும். தசரதனை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
தீர்காயுஷ்மான் பவா.
நல்லது, இருக்கையில் அமருங்கள்.
விஸ்வாமித்திரனின் வேகம் நீ அறியாததா? அமர்வதற்கு இப்போது நேரமில்லை. அங்கவன பிரதேசத்தில் யாம் ஒரு வேள்வி நடத்தப் போகிறோம்.
நல்ல செய்தி, மிகவும் நல்ல செய்தி.
ஆனால் அந்த வேள்வியை நடத்த விடாமல் தடுக்க சில தீய சக்திகள் முனைந்திருக்கின்றன.
அப்படிப்பட்ட நெஞ்சுரம் வாய்க்க பெற்றவரை நானும் அறிவேன் குருதேவா. அன்று தட்சயாகத்தை தாங்கள் தடுத்ததால் சிவபெருமான் சீறி பாய்கிறாரோ?
இல்லை,
அன்று பிரம்மனுக்கு எதிராக தாங்கள் படைப்பு தொழிலை எடுத்துக்கொள்வதாக கூறியதால் பிரம்மன் அழிக்க பார்க்கிறாரோ?
இல்லை,
இந்திரனுக்கு எதிராக தாங்கள் திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்கியதால் இந்திரன் இடையூறு செய்கிறானோ?
இல்லை. நீ எனக்கு துணையாக வருவாய் என்று தெரிந்திருந்தும் அவர்களுடைய மூச்சுக்காற்றை கூட இந்த பக்கம் விடுவார்களா என்ன?
இம்மூவரும் இல்லை என்றால் உங்கள் வேள்விக்கு தடையாக இருப்பவர் யார்?
அரக்கி தாடகையும் அவள் மகன் மாரீசனும்.
அவர்கள்தானே. அவர்களை அழிக்க உங்களுடன் புறப்பட நான் சித்தமாக இருக்கிறேன்.
அதை செய்ய எனக்கு இப்போது நீ தேவையில்லை.
நான் தேவையில்லை என்றால் வேறு யார் தேவை?
ராமன், உனது மைந்தன் ராமன் தான் தேவை.
ராமனா?
ஆம், ராமனேதான். என்ன தசரதா தடுமாறுகிறாய்? ஏன் மௌனம்? என்ன தயக்கம்?
மகரிஷி, ராமன் அவன்.
அவனுக்கு என்ன?
ராமன் ஒரு குழந்தை, போர் பயிற்சி முழுமையாக பெறாதவன். ஆனால் அசுரர்களோ மாயங்களை கற்றவர்கள், மாயப்போர் புரிபவர்கள்.
அதனால்
மகனை அனுப்புவது தெரிந்தே மரணத்தை நோக்கி அனுப்புவது போல. அதனால் நானே வருகிறேன்.
யாரை என்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும், யார் என்னுடன் வர வேண்டும் என்பதை முடிவு செய்பவன் நீ அல்ல.
அது சரி, அது சரி, அது சரியே. ஆனாலும்
தசரதா, என்ன சுற்றி வளைக்கிறாய்? மகனை அனுப்ப முடியாது என்று சொல். நான் வருகிறேன்.
மகரிஷி, சற்று பொறுமை காட்டுங்கள், அவசரப்படாதீர்கள். தசரதா, ராமனை அனுப்பி வை. தசரதா, இது நமது ராமனின் சக்தி உலகம் முழுவதும் அறிய நடக்கும் புனித காரியமாகும். தசரதா, அது மட்டுமல்ல, போர் பயிற்சி, அஸ்திர பிரயோகங்கள் அனைத்தையும் அவர் போதிப்பார். நம் ராமன் முழுமை பெற்ற வீரனாக திரும்பி வருவான். அனுப்பி வை.
மகரிஷி என்னை மன்னிக்க வேண்டும். புத்திரபாசம் என் புத்தியை மழுங்கச் செய்து விட்டது. நீங்கள் ராமனை அழைத்துச் செல்லலாம். நான் இப்பொழுதே ராமனை தயாராகச் சொல்லுகிறேன். ராமா.
தந்தையே, நான் தயாராக இருக்கிறேன் தந்தையே.
நானும் தயாராக இருக்கிறேன் தந்தையே. உடலை பிரிந்த உயிரோ உயிரை பிரிந்த உடலோ வாழ முடியாது. நானும் அண்ணனோடு செல்கிறேன். விடை கொடுங்கள்.
வென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
வருகிறோம் தந்தையே.
வருகிறோம் தந்தையே.
நான் யாரு? நான் யாரு? யாராச்சும் சொல்லுங்களேன், நான் யாரு? நான் பைத்தியமா? இல்ல, எனக்கு பைத்தியம் இல்ல, எனக்கு பைத்தியம் இல்ல. நீ பைத்தியக்கார, நீ பைத்தியக்கார, நீ பைத்தியக்கார.
எஜமானோட நிலைமை இந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் எங்கே போய் எஜமான தேடுவேன் இனிமே? நம்மளை வேற தனியாக தவிக்க விட்டு போயிட்டாரு. அட ஆண்டவா, எங்கே தேடுவேன்?
Excuse me.
S.
நான் யாரு? நான் யாரு சொல்லு. சொல்லுடா, நான் யாரு?
போயா.
என்ன மிரட்டுற? என்ன மிரட்டுற?
போயா போயா.
ஏய், உன்னை வந்து வச்சுக்கிற.
போறியா இல்லையா?
போடா, என்ன அடிக்கல, உன்னை வந்து வச்சுக்கிற. என்ன மிரட்டுறா பைத்தியக்காரா? தூ தூ தூ.
மனநல மருத்துவமனையா?
ஆமா, நான் யாரு?
என்கிட்ட கேட்டீங்கன்னா உன் அப்பா அம்மா கிட்ட போய் கேளு.
அப்பா அம்மா கிட்டயா? முட்டாளு, இவனுக்கும் தெரியாது. முட்டாளு முட்டாளு, நான் தான் அறிவாளி, எனக்கு எல்லாமே தெரியும். நான் யாரு?
எனக்கும் தெரியல, அவனுக்கும் தெரியல, யாருக்கு தெரியும்?
ஆக்காட்டு ஆ ஆ ஆ சமத்தா சாப்பிடணும் என்ன?
சோறு எனக்கும் வேணும். வர வர இரு.
ஆக்காட்டு
சாப்பிடுறியா? என்கிட்ட வாயே, வா வா என்கிட்ட வா, எனக்கு சோறு குடு.
யாரியா நீ? யாரியா?
என்ன யாருன்னு கேக்குற பாரு, பைத்தியக்காரே.
யாரியா நீ? என்ன லூசா?
யாரு லூசுன்னா? ஏய், நான் லூசாமா சொல்றா பாரு. நீ பயப்படுறியா? டேய், நான் லூசாடா சொல்லு. ஏய், நான் லூசாடா? எனக்கு சோறு வேணும், எனக்கு சோறு கூட.
நம்ம எஜமா மாதிரி இருக்காரு.
சோறு கூட, சோறு கூட.
நம்ம எஜமா இங்க வந்து மாட்டிட்டு இருக்காரு.
எங்க சார்?
அங்க இருக்கா சார். பிடிங்க சார்.
விடுங்கடா, விடுங்க.
போங்க சார்.
யாரு சொல்லுடா? அப்பதான் வருவேன்.
இழுத்து போங்க சார்.
விடுங்கடா.
பாத்து, விட்டுறாங்க சார்.
எங்க சரியா போயிடும். வா, வா.
வாங்க சார், ஏத்துங்க. ஏத்துங்க சார்.
ஏறு. ஏறுங்கறல்ல.
ஏறா. ஆ, போலாம்.
இறங்கு.
இறங்க.
இறங்குங்கறல்ல.
இறங்க சீக்கிரம் இறங்க. இறங்கு.
வா, வா.
சொன்னா
நான் குச்சி தள்ளி விளையாடணும்.
வா.
என்ன விடுங்கடா.
ஏய், எங்க போற?
இழுக்காதடா.
Hello, mic testing 1 2 3 mic okay.
ஏய்,
வா.
பெரியோர்களே, தாய்மார்களே, பெருங்குடி மக்களே, சிறுங்குடி மக்களே, நம் அறிவுலக தம்பி அறிவுடை நம்பி இதோ வருகிறார், வருகிறார், அதோ வருகிறார்.
நாம் எல்லோரும் சென்று அந்த அறிவாளியை வரவேற்போமா?
வரவேற்போமே, வரவேற்போமே. ஆமாம், வரவேற்பதற்கு மாலை வேண்டுமே, மைக் எதற்கு?
விட்டெறியும், விட்டெறியும்.
வாருங்கள், வாருங்கள்,
வரவேற்போமா? வா, வரவேற்போம்.
வாருங்கள்,
வருக, வருக, வருக.
நமது 24வது வட்ட செயலாளர் அண்ணன் அறிவுடை நம்பிக்கை இந்த மாலையை
போங்க, போங்க, போங்க. இங்க பாருங்க, மரியாதை போயிடுங்க.
என்ன ராமு, புது கேஸா? எங்க இருந்து கொண்டு வரீங்க?
அன்று வந்ததும் இதே நிலா, டிங் டிங் டிங். இன்று வந்ததும் அதே நிலா.
என்னப்பா, யார் இவரு?
அத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். நான் யார்? நான் யாரு? நான் யாரு?
நீ யாருன்னு ஒரே ஒருத்தருக்கு தான் தெரியும். நான் போய் அவரை வர சொல்றேன், நீங்க கூட்டிட்டு போங்க.
Okay sister. ஏய் வா வா,
கலாட்டா பண்ணாம வாயா.
சீக்கிரம் வர சொல்லு.
பிள்ளையார் பிடிக்க போய் இப்படி குரங்கா மாறிடுச்சே.
அந்த மாயை மூசாவை பிடிக்கும்னு தெரிஞ்சிருந்தா இவ அதை சந்திச்சிருக்கவே மாட்டானே.
சரி, தெரிஞ்சா தெரியாமலோ அந்த அசைமிட்ட இருந்து விடுவிக்கிறதுக்கு ஒரே வழி மாயை சந்திச்சு விஷயத்தை சொல்ல வேண்டியதானே. அதான் மூசா சொல்லிட்டான்.
அதுக்காக அந்த மாயை மூசா பிடிக்கிறேன்னு சொல்லிச்சான், அதுக்கு இவனும் ஒத்துக்கிட்டு வந்திருக்கான்.
அதானே, அந்த அசீம மாயை பிடிச்ச கதையை தான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதே மாதிரி அந்த மாயை நம்ம மூசாவையும்.
பாட்டி, மாயை யாரு, அது எப்படிப்பட்டது, அது பிடிச்சா பிடிச்சவங்களுக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியாமல்ல. ஆனா மாயை பிடிக்கிறதுங்கிறது அவங்களோட விதி பயனுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த மாயை நான் உன்னையும் பிடிப்பேன், அதுக்கு நீ சம்மதிப்பியான்னு கேட்டப்பதான் எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. உங்களை நான் காப்பாத்தணும்னா அது அந்த அசீமை பிடிச்சாகணும். அதனாலதான் அது என்னையும் பிடிக்கட்டும்னு நான் சம்மதிச்சேன்.
அது சரிப்பா, அந்த அசீமை விட்டுட்டு ஒன்ன பிடிச்சா நாம பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போயிடுமாப்பா.
ஆனா அது என்ன பிடிக்கிறதுக்குள்ள காலபைரவர் எனக்கு கொடுத்த வரத்தை வச்சு நான் பின்னோக்கி யுகங்களுக்கு சென்று குழந்தைகளையும் காப்பாத்தி அஸ்திரங்களையும் எடுத்துட்டு வந்துருவேன்.
வேண்டாம் மூசா, அந்த மாயை எந்த நிமிஷம் வேணாலும் உன்னை பிடிக்கலாங்கிறப்போ நீ யுகங்களுக்கு போறது நல்லது இல்லப்பா.
இல்லம்மா.
ஆமாப்பா, எங்களை விட்டு கண்காணாத ஒரு யுகத்துக்கு போய் புத்தி பேதலிச்சு சுய நினைவு இல்லாம அலையணுமா? வேண்டாம், எது நடந்தாலும் நடக்கட்டும். நீ எங்க கண் முன்னாடி எங்க கூடவே இருப்பா.
பாட்டி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
மாயை உன்னை பிடிக்கிறதுக்குள்ள நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்ல வரேன், அதானே?
ஆமாப்பா.
அதான் உன்னை போக வேண்டாம்னு நாங்க சொல்றோம்.
ஆமா மூசா, எனக்கு நீ போகாம இருக்கிறது தான் சரின்னு படுது.
என்ன தாத்தா நீங்களும் இப்படி பேசுறீங்க?
எப்ப வேணாலும் உன்னை மாயை பிடிக்கும்னு தெரிஞ்சது பிறகு உன்னை தனியா அனுப்ப எப்படிப்பா மனசு வரும்? அசீம் இப்ப புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிற கால அவகாசத்தை பயன்படுத்தி அவனை அழிக்க முடியாட்டியும் எப்படி அடக்கலான்னு யோசி. யுகோ பயணம் வேண்டாம், இருப்பா.
அப்போ யுகங்களுக்கு போயிருக்கிற அந்த 4 குழந்தைங்களோட நிலைமை?
நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்ச எந்த காரியமும் கெட்ட முடிவோட முடியாது. பசங்க அஸ்திரத்தோடையும் வருவாங்க, நீண்ட ஆயுசோடையும் வருவாங்க. கவலைப்படாதப்பா.
ஆமாப்பா, நீ போக வேண்டாம் ஐயா.